வலையொலி சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிக்குழுவின் இனிய வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வலையொலி சேனல் இன்றைக்கு முடக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியினுடைய காணொலியை வெளியிட்டதற்காகவே பலமுறை இந்த சேனல் முடக்கப்பட்டது. அதனை தொடர்ந்து இந்த கடந்த மே 18ஆம் தேதி நம்ம சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம், ஏன் முடக்கப்பட்டது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி முகத்திரை அப்படின்ட்டு ஒரு சேனல் வச்சுருந்தேன். அந்த சேனலும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் பெரிதும் விரும்புகின்ற தலைவர் அவருடைய ஒரு வீடியோ போட்டதுனால அந்த சேனல் வந்து பார்த்திங்கன்னா முடக்கப்பட்டது. 2018 ஆரம்பிச்சது, இன்னைக்கு வரைக்கும் அந்த சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்கிறது. அதனை பற்றியும் இப்போ அடுத்தது புதிதாக ஒரு சேனல் வந்து ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன். அதனை பற்றி தான் இப்போ வந்து நம்ம பேச போகிறோம். நம்ம வீடியோக்கு போவதற்கு முன்னதாக நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ, இனி புதிதாக ஒரு சேனல் வந்து உருவாக இருக்கிறது இல்லைங்களா, அந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது உங்கள் வலையொலி.
உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிறைய வீடியோக்களை தான் உங்களுக்காக நான் வந்து வழங்கிட்டு இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போது நாம் ஆரம்பத்திலிருந்து இப்போத்தி வரைக்கும் நம்ம என்னென்ன ஒரு கஷ்டப்பட்டிருக்கோம் இந்த காணொலியெல்லாம் வெளியிடுவதற்கு அப்படிங்கிறத நான் வந்து பேச போகிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 6 நிமிஷத்துக்குள்ளே இந்த வீடியோ முடிச்சிடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களோட சஜஷன் என்னங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். இப்போ 2018 முகத்திரை அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து ஆரம்பித்தோம். என்னுடைய நண்பர் மெகா செவன் ரஞ்சித் அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். அவர் மூலமாக முகத்திரை அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து ஆரம்பித்தோம். அந்த சேனல் ஆரம்பித்து நல்ல போயிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் இதே போல் 2019 பெரிதும் விரும்புகின்ற நம்ம சீமான் அண்ணனுடைய தலைவருடைய வீடியோ ஒன்று வெளியிட்டேன். உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யூடியூபர் சைடில் வந்து அந்த காணொலியை வெளியிட்டதற்காக சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அந்த சஸ்பெண்ட் பண்ணதுனால என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து எந்த ஒரு வீடியோ போட்டாலும் வியூஸ் போகாது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. 2018லேருந்து 2019 வரைக்கும் கஷ்டப்பட்டு ரன் பண்ணி 4000 மணி நேரம் கொண்டாந்து 1000 சப்ஸ்கிரைபரை கொண்டாந்து அந்த மே 18 அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வெளியிடுவதற்காக தயார் நிலையில் ஒரு வீடியோ ஒன்று வச்சுருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா $11 அன்னைக்கு வந்து நம்ம முகத்திரை சேனலுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அன்னைக்கு வெளியிட்ட மே 18ஆம் தேதி வெளியிட்ட ஒரு காணொலினாலே அந்த டாலருக்கும் போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சேனலே சுத்தமாக நடத்த முடியாமல் போயிடுச்சு. தொடர்ந்து முகத்திரை சேனலில் வீடியோக்கள் எல்லாமே நம்ம லைனாக போட்டே இருந்தேன். பல நூற்றுக்கணக்கான வீடியோக்கள் வந்து பார்த்திங்கன்னா முகத்திரை சேனலில் போட்டிருப்பேன். அதில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய வீடியோ தான் அதிகமாக போட்டிருப்பேன். அதுபோக மற்ற கட்சியினர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூ எடுக்கிறது, இது போல் நிறைய ஒரு காணொலியெல்லாம் வெளியிட்டு நம்ம வந்து தொடர்ந்து வீடியோ போட்டிருந்தா அதில் லட்சம் வியூவர்ஸ் எல்லாமே வந்துட்டு இருந்தாங்க. சப்ஸ்கிரைபர் அதே போல் 10,000க்கு மேலே எல்லாம் நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து அந்த வீடியோ நம்ம போட்டுகிட்டே இருந்தோம். என்னைக்காவது ஒரு நாள் மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ரன் பண்ணிகிட்டே இருக்கும்போது இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மானிட்டைசேஷன் ஆன் ஆகவே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2021 வரைக்கும் நான் வந்து பார்த்தேன். 2021 மூகாம்பிகை கோயிலில் ஒரு வலையொலி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, இந்த சேனலை வந்து நான் ஓப்பன் பண்ணேன். முதல் ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மூகாம்பிகை கோயிலில் இந்த காணொலியை ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்த ஒரு காணொலியாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய நேரலையாக ஒரு காணொலி வந்து நம்ம வந்து வெளியிட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் 1500 பேர் வந்து பார்வையாளர்களாக வந்திருந்தாங்க. சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா 200-300 பேர் வந்திருந்தாங்க. இப்படி தொடர்ந்து வலையொலி சேனலையும் ரன் பண்ணிட்டு வரும்போது 2022 இதே போல் ஒரு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சு. நம்ம தலைவரை பற்றி நம்ம போட்டு அந்த வீடியோவை வந்து நேரலையில் நம்ம போடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறைய கண்டிஷனெல்லாம் இருக்குது. அவங்கள சொல்லி தப்பு இல்லை. அந்த கண்டிஷனை நம்ம மீறும்போது அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா அவங்க முடக்கிடுறாங்க. இதே போல தான் கடந்த 2022வது வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் நம்ம சேனலில் வந்து மே 18 வந்து பார்த்திங்கன்னா ஒரு காணொலின்னு வெளியிட்டிருந்தேன். அதனால் நம்ம சேனல் வந்து முடக்கப்பட்டது. 90 நாள் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. 90 நாள் சஸ்பெண்ட் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு தொடர்ந்து நம்ம வந்து வீடியோ வந்து நம்ம போட்டுகிட்டே இருந்தோம். இருந்தாலும் 3 மாதம் கழித்து சஸ்பெண்ட் வந்து ஓப்பன் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறமா வீடியோ ஓரளவுக்கு நல்லா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இடையில வந்து தமிழர் கட்சியினுடைய வீடியோக்கள் லைவில் நம்ம போடுறது, இன்டர்வியூ எடுக்கிறது, இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக திமுக இந்த கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாரையுமே நம்ம ஸ்டுடியோக்கு அழைச்சிட்டு வந்து அவங்கள நேர்காணல் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் நல்லா அருமையாக போயிட்டு இருந்துச்சு. என்னதான் போயிட்டு இருந்தாலும் நம்ம சேனலுக்கு ரெவின்யூங்கிறது சுத்தமாகவே கிடையாது. ஏன்னா எம்டி லைவ் சேனல்னு சொல்லிட்டு 2018 ஆரம்பித்தா அதில் $11 வந்துச்சு. ஆனால் இது வரைக்கும் அந்த சேனல் முடக்கப்பட்டதனால் அந்த சேனல் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ரெவென்யூவும் எனக்கு வரல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2022 ஸ்ட்ரைக்கு கொடுத்த நம்ம வலையொலி சேனலுக்கு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டைசேஷன் ஆன் பண்ணி விட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது அன்னையிலேருந்து இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் டாலரே வராமல் இருந்துச்சு. அப்படியே கஷ்டப்பட்டு பல வீடியோக்கள் அப்படியே நம்ம போட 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 என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நல்ல சப்ஸ்கிரைபர் அதிகமானாங்க. அது மூலமாக டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எவ்வளோ டாலர் வாங்கினாங்கன்னு சொல்லி சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இந்த சேனல் மூலமாக பல லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பாரு இந்த கவி அப்படின்ட்டு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் வெறும் $227 தான் எனக்கு வந்து வந்திருக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம அந்த ரன் பண்ணிட்டு வரும்போது இப்போ கடந்த 5 நாளைக்கு முன்னாடி மே 18ஆம் தேதி நம்ம சேனலில் எந்த ஒரு வீடியோவும் போடலை. ஏன்னா ஏற்கனவே கடந்த முறை நம்ம வந்து நம்ம நாம் தமிழர் கட்சி எல்லாமே கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாள். அந்த நாள் இப்போ நான் சொன்னால் கூட இதுவும் கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் போட்டுருவாங்க யூடியூபர். அதனால் பேர் சொல்லாமே நான் சொல்கிறேன். மறுபடியும் நம்ம சேனலை ஸ்ட்ரைக் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக மே 18ஆம் தேதி சீமானம் பற்றியோ நம்ம கட்சியை பற்றி எந்த ஒரு நிகழ்வுகளையும் நான் போடாமல் இருந்தேன். இருந்தாலும் மே 18ஆம் தேதி நம்ம போட்டிருந்த அந்த வீடியோனாலே இப்போ கடந்த 5 நாளைக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து என்ன பண்ணிட்டாங்க, சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சேனல் மூலமாக எனக்கு எந்த ஒரு ரெவென்யூவும் கிடையாது. அப்படியே கிடைச்சிருந்தாலும் இப்போது 6 வருஷத்தில் என்னோட சேனலுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா $227 தான். ஆனால் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க இதில் பல லட்ச ரூபா சம்பாதிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு. உண்மையாகவே கிடையவே கிடையாது. ஏன்னா நான் சம்பாதிக்கிறத விட இதில் பல லட்ச ரூபா நான் இழந்திருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ சீமான் அண்ணன் ஏதோ ஒரு இடத்துல ஒரு மீட்டிங் நடக்குது, இல்லை வேறு ஏதோ ஒரு கட்சி மீட்டிங் நடக்குது, இல்லை வேறு ஏதோ நம்ம தொடர்பு இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா, இங்கிருந்து நம்ம சென்னைக்கே நம்ம வந்து நிறைய டைம் நம்ம போயிருக்கோம். அந்த சென்னைக்கு நம்ம போகும்போது 2 பேர் போனோம்னா கண்டிப்பாக 4000 ரூபா மினிமம் செலவாகும். நம்ம உறவுகளோடு சேர்ந்து ஒரு பேருந்துலையோ அவங்க கூட சேர்ந்து நம்ம தொடர் வண்டியிலே நம்ம போனோம்னா மினிமம் ஒரு 1500 ரூபா ஒரு செலவாகும். அந்த மாதிரி செலவு பண்ணதில் ஏகப்பட்ட அமௌண்ட்டு வந்து செலவு பண்ணியிருப்போம். அதுபோக இன்டர்நெட் செலவு, எடிட்டிங் செலவு, நம்ம கூட வர்றவங்களுக்கு வாங்கி கொடுத்த செலவு, இந்த மாதிரிலாம் நம்ம கணக்கு பார்த்தோம்னா திட்டத்தட்ட பல லட்ச ரூபாய் இதில் வந்து இழந்திருக்கேன். இது வரைக்கும் நம்ம சேனல் சார்பாக யாராவது ஒருத்தர் ஜாயின் பட்டரில் நீங்கள் ஜாயின் பண்ணி எனக்கு ஒரு அமௌண்ட் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் யாருக்கிட்ட நம்ம வந்து கேட்டதும் கிடையாது. ஆனால் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய ஒரு விஷயமா உங்களை புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிதாக வலையொலியை தொடர்ந்து, ஏன்னா இந்த வலையொலி சேனல் அது ஒரு பருவம் இருந்தாலும் இந்த வலையொலி சேனலை தொடர்ந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ஒரு சேனல் வந்து ஆரம்பிக்க போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய காணொலி மட்டும்தான். இதில் வந்து முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியினுடைய காணொலி, சீமானண்ணன் பேசக்கூடிய காணொலி, அன்றன்றைய நிகழ்வுகள் என்னென்ன நடக்குதோ அதனை பற்றின ஒரு காணொலியாக தான் நம்ம வந்து வெளியிட போகிறோம். அதனால் இந்த சேனலுக்கு எப்படி நீங்கள் வரவேற்பு கொடுத்தீங்களோ அதே போல் அந்த சேனலுக்கு நீங்கள் வரவேற்பு கொடுக்கலாம். இது என்னைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணதை, இந்த சேனலை என்னைக்கு ஓகே பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ஒரு காணொலி எல்லாமே வலையொலி சேனலில் வரும். ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய காணொலியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வலையொலி சேனலை போலவே நம்ம புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா சேனல் சேனல்னு சொல்லிட்டு இருக்காரு, எந்த சேனல் சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அந்த சேனல் வந்து ஓப்பன் பண்ண உடனே நான் இப்போ பேசிட்டு இருக்கேன் பார்த்தீங்கன்னா, இந்த சேனலுக்கு கீழே, இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனலோடைய லிங்கை வந்து கொடுக்குறேன். நீங்கள் அந்த சேனலை நீங்கள் பார்த்துட்டு புதிதாக பார்க்கிற நபர்களாக இருந்தாலும் சரிங்க, ஏற்கனவே நம்ம வலையொலி சேனலுக்கு முதல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, இப்போ புதிதாக ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த என்னுடைய வருத்தத்தை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதே போல் இந்த வருத்தத்தோட இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய இந்த சேனல் தான். இந்த தகவல் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த காணொலியை போட்டிருக்கேன். இந்த காணொலி பிடிச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் கோவை கோய்க்கு நன்றி, வணக்கம்.